நண்பர்களுக்கு வணக்கம். என் பெயர் நரேந்திரன். நான் துறைமுக சிஐடி சங்கத்தினுடைய துணைத் தலைவர். எனக்கு பக்கத்திலே தோழர் சரவணன் இருக்கிறார். அவர் ஏஐடியூசி சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர். இந்த பக்கம் தோழர் என்.வி. ராஜேந்திரன் இருக்கிறார், டிரான்ஸ்போர்ட் அண்ட் டாக் ஒர்க்கர்ஸ் யூனியனுடைய ஒர்க்கிங் பிரசிடென்ட். தோழர் ஏ. கிருஷ்ணமூர்த்தி என்பவர் இருக்கிறார், அவர் பொதுச் செயலாளர் சிஐடியு. ஐஎன்டியூசினுடைய தலைவர் தோழர் பலராமன் இங்கே என் பக்கத்தில் இருக்கிறார். இன்னும் பல்வேறு சங்க தலைவர்கள் எங்களோடு HMS சங்க தலைவர் தோழர் மோகன் மற்றும் அவர்கள் சங்க தலைவர்கள் இருக்கிறார்கள்.
சரவணன்.
சரவணன் சொல்லிட்டேன் ஏற்கனவே. சரவணன் தலைவர் இருக்கார். அதாவது நாடு முழுவதும் இன்றைய தினம் 26ஆம் தேதி 10 மத்திய தொழிற்சங்கங்களுடைய அறைகூவலுக்கு இணங்க ஒரு கருப்பு தினம், கருப்பு பேட்ஜ் அணிந்து நாடு முழுவதும் கருப்பு தினத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம். எங்களோடு நாங்கள் நகரத்தில் இருக்கிறோம், ஆனால் பல்வேறு மாவட்டங்களிலே எங்களோடு சம்யுக்த கிசான் சபா என்று சொல்லுகிற ஒருங்கிணைந்த விவசாய சங்க தோழர்களும் எங்களோடு தோளோடு தோள் நிற்கிறார்கள். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்றால், 4 தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை 21ஆம் தேதி மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. அது வெளியிட்ட தினத்திலிருந்து இன்று வரை ஏராளமான பொய்களை அதற்கிருக்கிற பலத்தை வைத்து பத்திரிகைகளிலே மீடியாக்களிலே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் தொழிற்சங்கம் சார்பாக அதிலே இருக்கிற பல்வேறு ஆபத்துக்கள் என்ன என்று சொல்லுவதற்காக, மக்களிடம் தெளிவுபடுத்துவதற்காக இப்படியான ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் நடத்துகிறோம். இது இந்திய தொழிலாளர் வர்க்கத்தினுடைய ஒரு கருப்பு தினம், பிளாக் டே, 21ஆம் தேதி. ஏன் கேட்டீங்கன்னா, ஏற்கனவே 44 தொழிலாளர் நல சட்டங்கள் இருந்தது. அதுல ஒரு 15 தொழிலாளர் சட்டங்கள் ரொம்பவும் காலாவதி ஆகிடுச்சுன்னு சொல்லி எடுத்து போட்டாங்க. மிச்சம் இருக்க 29 சட்டத்துல அந்த 29ஐயும் இப்ப சாண்ட்விச் மாதிரி சுருக்கி ஒரு 4 தொழிலாளர் கோட் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த கோட் அமுலானால் தொழிற்சங்கங்கள் நடத்துவது என்பதே மிகப்பெரிய சவாலாகி விடும். உதாரணமாக இங்கே தோழர்கள் கோஷம் போட்டாங்க, என்னன்னா தொழிற்சங்க அங்கீகாரம். இப்ப என்னன்னா துறைமுகத்தில் எங்களுக்கு 7 அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் இருக்கிறது. எங்களுடைய வாக்கு எண்ணிக்கை என்னவாக இருந்தாலும், ஆனா இந்த புதிய தொழிலாளர் சட்டம் அமுலானா 51% மெம்பர் இருந்தாதான் ரெகக்னிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறான். அப்படின்னா தொழிலாளர்கள் எல்லாம் எந்த தொழிற்சங்கத்திலும் இருக்க முடியாது, யூனியனை நாங்கள் மூடிட்டு போயிடணும். ரெண்டாவதா என்ன சொல்றான்னா, 18,000 ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறவர் சூப்பர்வைசர் கேடர், அவருக்கு வந்து தொழிற்சங்கத்தில் சேருவதற்கு உரிமை இல்லை, அவர் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் கிளப்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ 100 பேர் இருந்தா ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் போடுவான், 100 பேர் இருந்தா தொழிற்சங்கம் தொடங்கலாம். உதாரணமா காமராஜர் போர்ட் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கு, இங்க இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில். அங்க 50 பேர் தான் தொழிலாளி, 50 பேர் அதிகாரி. ஆகவே அங்க தொழிற்சங்கம் இருக்குது, ஆனா பெரிய அளவில் இல்லை. ஆனா எதிர்காலத்தில் என்னன்னா, இனிமேல் 300 பேர் வரைக்கும் இருந்தாதான் யூனியன் நடத்த முடியும். அப்படி 300 பேர் இருந்தாதான் இந்த சட்ட தொகுப்புலாம் செல்லும் அப்படிலாம் சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு சாதனையா சொல்றாங்க, கிராஜுவிட்டி வந்து ஒரு வருஷம் ஆனாலே கொடுப்பாங்களாம். அப்படின்னா என்ன, ஒரு வருஷம் ஆனாலே கிராஜுவிட்டி கொடுப்பாங்களாம். ஆனா இப்ப கிராஜுவிட்டி சட்டம் நீங்க 5 ஆண்டு காலத்தை பூர்த்தி செய்தார்னா, அது ஏன் தெரியுமா சொல்றான், வேலைக்கே உங்களை 3 வருஷத்துக்கு தான் வச்சுப்பான்.
வேலைக்கே உங்களுக்கு 3 வருஷம் தான் வச்சுப்பான். ஆனா நாங்கெல்லாம் ஒரு காலத்துல துறைமுகத்தில் வேலைக்கு வரும்போது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினா 60 வயசு வரைக்கும் எங்களுக்கு ரிட்டையர்மெண்ட். ஆனா இப்போ 3 வருஷத்துல வீட்டுக்கு அனுப்பிடுவான். அப்படி 3 வருஷம் வீட்டுக்கு அனுப்பினா அவர் ஒரு வருஷம் ஆனாலும் கிராஜுவிட்டி தருவானா? இது யாரை ஏமாத்துறது? நாய் வாலை நறுக்கி நாய்க்கே சூப் வைக்கிற மாதிரியான இந்த மாதிரி. மீடியா நண்பர்களே, பத்திரிகை, நீங்க அட்லீஸ்ட் இன்றைய துறைமுக தொழிலாளர்கள் உள்பட நாடு முழுவதும் இருக்கிற கோடிக்கணக்கான உழைப்பாளர்களுக்கு இது ஒரு கருப்பு தினம். இது வந்து வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய பிளாக் டே. இதை நான் சும்மா விட போறதில்லை. முதல் கட்டமாக உடனடியாக இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். ஏனென்று கேட்டால் உங்களுக்கு தெரியும், 1949ஆம் ஆண்டு இதே நவம்பர் 26 தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பதை நாம் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினோம். அந்த தினம் இந்த அரசியல் சட்டங்கள் எல்லாம் காலில் போட்டு மிதிப்பதை கண்டித்து இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய அனைத்து 10 மத்திய தொழிற்சங்கங்கள், AITUC, CITU, INTUC, HMS, LPF, இன்னும் எத்தனையோ சங்கங்கள்லாம், INTUC உட்பட ஏராளமான சங்கங்கள் இருக்கிறது. அந்த சங்கங்களுடைய அழைப்புக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். தொடர்ந்து போராட்டங்கள் படிப்படியாய் நடக்கும். மத்தியில் ஆட்சி செய்கிற இந்த பிஜேபி அரசு, நரேந்திர மோடி அரசு இந்த சட்டங்களை வாபஸ் வாங்கவில்லை என்றால் நாடு தழுவிய அளவிலே ஒரு மிகப்பெரிய போராட்டம், வேலை நிறுத்தத்திற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்படியான ஒரு அழைப்பு எங்களுக்கு எங்கள் மத்திய சங்கங்களிடம் வந்தால் துறைமுகத்தை ஸ்தம்பிக்க வைப்போம். இது சென்னை துறைமுகத்தில் மட்டும் நடக்கவில்லை. தூத்துக்குடியிலே, பாரதீப்பிலே, கல்கத்தாவிலே, கொச்சினிலே, நாடு தழுவிய அளவிலே, மும்பையிலே, எல்லா இடங்களிலும் நடைபெறுகிறது. ஆகவே இந்த போராட்டம் தொடரும். இந்த போராட்டத்தின் வாயிலாக மத்திய அரசு உடனடியாக இந்த நான்கு சட்ட தொகுப்புகளை வாபஸ் பெற வேண்டும். இது தொழிலாளர் விரோத சட்டம், தொழிற்சங்க விரோத சட்டம்.